என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இன்றைக்கு ஈரான் பேர் கேட்டாலே இஸ்ரேல் பேய் முழி முழிப்பது போல, அன்றைக்கு எம்ஜிஆர் பேர் கேட்டாலே அரசியலில் சினிமாவில் பலர் பேய் முழி முழித்தனர். எம்ஜிஆர் பெயரை கேட்டாலே சும்மா அதிருதுல. மக்களை நேசித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற பெயர் எப்படி உச்சம் பெற்றது தெரியுமா? முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பல துறைகளிலும் பரபரப்புடன் பேசப்பட்டு வரும் ஒரு பெயர் அரசியல் விமர்சகர்களாலும் திரைப்படத்துறை விமர்சகர்களாலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட ஒரு பெயர். தன் படங்களில் நீதிக்காக வாதாடி வெற்றி பெறும் நல்லவனாகத் தோன்றி மக்கள் நடுவே புரட்சி நடிகர் என்று அங்கீகரிக்கப்பட்ட பெயர். உடல் நோக உழைத்ததையெல்லாம் கரம் சிவக்க தேவையுள்ள இடம் தேடி அள்ளிக் கொடுத்த Ponmanachemmal மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்று சிறப்பிக்கப்பட்ட பெயர். மழையில் நனைந்த மயிலுக்கு போர்வை தந்த பேகனாய் ரிக்ஷா தொழிலாளிகள் அறுநூறு பேருக்கு மலைக்கோட் தந்து தேவையறிந்து சமயமறிந்து அள்ளிக் கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர் என்று பாராட்டப்பட்ட பெயர். தன்னை நம்பி பணத்தை கொட்டி படம் எடுத்த முதலாளிகளின் நம்பிக்கையை வீணாக்காமல் படத்தின் வெற்றிக்காக வெயிலிலும் மழையிலும் ஓடி ஓடி உழைத்து வசூலில் சாதனை புரிந்த வசூல் மன்னன் எம்ஜிஆர் என்று ரசிகர்களின் பாசத்திற்குட்பட்ட பெயர். இளைஞர்களின் இதய நிலவாக உதய கதிராக உலா வந்து கோடிக்கணக்கான வழிகளில் இன்ப ஒளி ஏற்றி ஒவ்வொரு இல்லத்திலும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் என்று ஏற்றுக்கொண்ட பெயர். தனது பொருளை தந்து கட்சி பணிக்காக அயராது உழைத்து வெற்றி கனிகளை அண்ணாவின் கரங்களில் காணிக்கையாக்கி அவரது தங்க இதயத்தின் இதயக்கனி எம்ஜிஆர் என்று அவராலேயே வைரவரி பாராட்டை பெற்ற பெயர். நீதிக்கு போராடியதற்காக கட்சி மேலிடம் தூக்கி எறிந்து ஒழித்து விட்டதாய் கொக்கரித்த நேரத்தில் மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று மகுடம் சூட்டிய பெயர். அரசியலில் வெறும் ஜீரோவாக போகிறார் என்று அரசியல் விமர்சகர்களில் சிலர் எழுதியும் பேசியும் ஆரூடம் கணித்த நேரத்தில் evergreen hero on screen and off screen M G R என்று நிலைநாட்டிய பெயர்.
கோடிக்கணக்கான இதயங்களில் சந்தன செல்வமாக, சத்திய புதையலாக, நிரந்தர தெய்வமாக நின்று வாழும் இதய தெய்வம் MGR என்று மக்களால் பெருமையாக கூறப்படும் பெயர். அரசியல் கட்சி ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகளில் ஆட்சியை மிக பெரும்பான்மை பலத்தோடு பிடித்து மக்களாட்சியை மலர வைத்து மூன்று முறை பொதுத் தேர்தலை சந்தித்து பெரும்பான்மை வெற்றியால் தொடர்ந்து மூன்றாம் முறையாக முதலமைச்சர் பதவியேற்று முதல்வர் MGR என்று பட்டம் பெற்ற பெயர். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இந்த விஞ்ஞான உலகமும் மருத்துவ உலகமும் வியக்கும் அளவுக்கு மூன்றாம் முறையாக மீண்டும் பிறந்திருக்கும் தனிப்பிறவி MGR என்று உலகம் முழுவதும் உச்சரித்து வியக்கும் உன்னத பெயர். வரலாறு படைத்த வள்ளல் MGR பற்றி எழுத்தாளர் மேகலா சித்திரவேல் சொன்னவை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.